இது Ammaplantsandcooking. வெகு நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். தயவுசெய்து எங்கள் காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். இந்த காணொளியில் உணவுகள் பற்றி உங்களுக்கு நான் சிறிது தரப்போகின்றேன். பல விதமான உணவு வகைகள், வாழை இலை போட்டு பரிமாறும் உணவு, இது விமானத்திலே எங்களுக்கு கிடைத்த உணவு, இப்படியாக பல விதமான உணவு வகைகளை இன்றைக்கு நான் உங்களுக்கு தொகுத்து தரப்போகின்றேன். இது நாங்கள் சரவணபவா என்ற ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிய பொழுது வீட்டுக்கு கொண்டு வந்து தந்தார்கள். இங்கிருந்து நாங்கள் சென்னைக்கு சென்றோம். சென்னையில் நடந்தது. இந்த காட்சிகளை நீங்கள் இப்பொழுது நான் இப்பொழுது சுவையாக தந்து கொண்டிருக்கின்றேன். சுவையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவிங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் தயவு செய்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கோழியுடைய உருளைக்கிழங்கு பிரட்டல், வெள்ளை சம்பல்,
கோழியுடைய உருளைக்கிழங்கு பிரட்டல்,
உரைப்பு சம்பல், சாம்பார்,
வெள்ளை சம்பல், உரைப்பு சம்பல், சாம்பார்,
அதற்குள்ள பூரி. நாங்கள்
அதற்குள்ள பூரி.
கைபேசியில் அவர்களிடம் ஆர்டர் போட்டால் வீட்டுக்கே கொண்டு வந்து தருகிறார்கள்.
நாங்கள் கைபேசியில் அவர்களிடம் ஆர்டர் போட்டால் வீட்டுக்கே கொண்டு வந்து தருகிறார்கள்.
இது நெல்லையில் நாங்கள் ஒரு பிஸ்ஸா கடையிலே பிஸ்ஸா சாப்பிடுகின்றோம். திருநெல்வேலி அல்வா மாதிரி திருநெல்வேலியிலே உள்ள ஒரு பிஸ்ஸா கடையில் பிஸ்ஸா, அருமையான பிஸ்ஸா.
இது கோழி இறைச்சி.
அப்படியே அந்த பணவோட கொண்டு வந்து தாரார்கள்.
இது கோழி இறைச்சி இறால்.
சுட சுட சாப்பிட மிக அருமையாக இருந்தது.
கோழி இறால்.
இது கடற்கரை, சென்னை கடற்கரையில் அக்கா கடைக்கு கிட்டடியாக உள்ள ஒரு மீன் கடல் உணவு வகைகள் உள்ள இடம். மிக மிக அருமையான சாப்பாடு சாப்பிட்டோம். எல்லா விதமான கடல் உணவு வகைகளும் இங்கே இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த உணவை பார்த்ததுக்கு பிறகு, சாப்பிட்டதுக்கு பிறகு பாருங்கள், இந்த கோழி சோடா போத்தில் பழைய காலத்தில் இது உள்ள இந்த கோழி சோடா உள்ளுக்கு ஒரு கோழி இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து அந்த மேலே அமர்த்தி அந்த கோழியை கீழே தள்ளி விட்டு சரித்து குடிக்கலாம். குடிக்கும் பொழுது அந்த கோழி உள்ளுக்கு நிற்கக்கூடியதாக ஒரு தடை இருக்கின்றது.
இந்த இது வெளியில் எடுவா டாக்டர், வெளியில் எப்படி எடுக்கிற?
கோழி சோடா.
அதற்கப்புறமாக சென்னை கடற்கரையிலே, மரீனா கடற்கரையிலே உள்ளுக்கு செல்லும் இடத்திலே இந்த மாதிரியாக விதம் விதமான உணவு வகைகள், தின்பண்டங்கள், குளிர்பானங்கள் எல்லாம் இருக்கின்றது. அதையும் பார்த்து ரசிக்கின்றோம். உழைப்பாளர் சிலை, அந்த பக்கமாக அந்த வளைவு இருக்கின்றது. அந்த இந்த பக்கமாக இறங்கி உள்ளுக்கு சென்றால் கடற்கரையிலே விதம் விதமான சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள் எல்லாம் வைத்து விளையாடி கொண்டு இருக்கலாம். பிள்ளைகள் போய் ஏறி அதற்கு பணம் கொடுக்க வேண்டும். இது மரீனா கடற்கரை. இந்த குதிரைகளில் நாங்கள் சவாரி செய்யலாம். அதுக்கு காசு சிறிது கொடுக்க வேண்டும் குதிரைக்காரர்கள். முந்தி சென்னையில் கிண்டியில் குதிரை ரேஸ் நடந்தது. அந்த ரேஸ் எல்லாம் தடை செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்த குதிரைகளை கொண்டு வந்து அப்படி வச்சிருக்காங்க. இது வந்து ஹோட்டல் நியூ ருசி என்று சொல்லி, இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் உள்ள ஸ்மார்ட் சிட்டி என்ற பகுதியில் இப்பொழுது எல்லா இடத்துலையும் ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லி கட்டமைப்புகள் செய்திருக்கிறார்கள். அங்கே உள்ள ஒரு ஹோட்டல். இதற்குள்ளாக நாங்கள் சென்று சாப்பிட போகின்றோம். பாருங்கள், இந்த மாதிரி கொண்டு வந்து முன்னுக்கு தண்ணி தான் அங்கே வைப்பார்கள். தண்ணிக்கு பிறகு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். இப்பொழுது பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், வறுத்த சோறு, அதை விட மிக மிக இது பானையிலே வந்திருக்க ஒரு பிரியாணி பாருங்கள். பானை பிரியாணி, தம் பிரியாணி மாதிரி பானை பிரியாணி. அந்த பிரியாணி இது வந்து பிராட் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ், கறிகள் எல்லாம் நல்ல சுவையான உணவு, தரமாக இருந்தது. ஸோ இதுக்கு பிறகு மில்க் ஷேக், பால் வந்து நுரைக்க அடித்து த அதுக்குள்ளே ஐஸ் எல்லாம் போட்டு தருவார்கள். மில்க் ஷேக் என்று சொல்கிறது. இதுவும் மிக அருமையாக இருந்தது சாப்பாட்டுக்கு பிறகு. அதுக்கு அடுத்ததாக ப்ரௌனி என்று சொல்லக்கூடிய ஒரு ஐஸுக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு இருக்கின்றோம். பாருங்கள், வந்து விட்டது, புகைக்கின்றது சுற்றி வர அந்த மாதிரி வைக்க நடுவிலே ஐஸ். இந்த சாக்லேட் வந்து அந்த சூட்டில் உறைஞ்சி எரிஞ்சு உறைஞ்சி நல்ல சுவையாக இருக்கும். மிக மிக சுவையான ஒரு சாமான். நடுவில் உள்ளது ஐஸ். ஒரு சூட்டு கல்லை வந்து அது இரும்பில் செய்யப்பட்ட ஒரு கல், அதுக்குள்ளே சூடேற்றி போட்டு அதில் வச்சு தருகிறார்கள். ஐஸ் வந்து அப்படியே அந்த ஆவி பட வித்தியாசமான சுவையாக இருக்கும்.
ஒரு ஐஸ் எடுத்து எல்லோரும் பகிர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு அது பெரிய ஐஸாக இருக்கின்றது பாருங்கள். சாப்பிட்டு ஐஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிந்ததுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு சாப்பிட்டு முடிய கடைசியாக ஒரு ஐட்டம் தருவார்கள். அது எங்களுடைய இலங்கை இந்தியாவிலே உள்ள ஒரு பண்பாட்டு முறை. வெற்றிலை கொடுப்பது உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து எங்களுக்கு பீடா, இந்த சாப்பாட்டு கடைகளில் பீடா தருகிறார்கள். பாருங்கள், பீடா இந்த பெட்டியில் பெட்டிக்குள்ளே வச்சு பேக் பண்ணி அந்த பீடா தருகிறார்கள். இந்த பீடாவை சாப்பிட்டு கொண்டு கணக்கை முடித்து விட்டு வெளியில் வர வேணும். வெளியில் வரும் பொழுது பாருங்கள் என்ன ஒழுங்கு செய்து வைத்திருக்கிறார்கள் என்று. வெளியில் வந்தால் இந்த ஹோட்டலில் வெளிப்பகுதியில் இந்த மாதிரி டெக்கரேஷன் செய்து நல்ல திரைச்சீலைகள் எல்லாம் போட்டு ஆட்கள் இருந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடியதாக வைத்திருக்கிறார்கள். இதுதான் அந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய பகுதி. பக்கத்திலே அந்த சரவண பவா என்ற ஹோட்டல் இருக்கிறத பாருங்கள். இது ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடியதாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி விதம் விதமாக அழகுபடுத்தி வைப்பார்கள். அதற்குள்ளிருந்து நாங்களும் படங்கள் எடுத்துக்கொண்டோம். காணொளி எடுத்து மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இது ஜெர்மனியில் ஒரு வீட்டில் விருந்து, அங்கே நடந்த ஒரு விசேஷத்துக்கு வளைகாப்பு நடந்தது. அந்த வளைகாப்பு விசேஷத்தில் எல்லாரையும் அழைத்து விருந்து கொடுத்தார்கள். அந்த விருந்திலே நாங்களும் பங்கு பெற்றிருந்தோம். இது ஜெர்மனியில் எங்களுடைய இலங்கை தமிழ் கலாச்சார முறைப்படி விருந்து, நால் வகை கறிகளோடு சாப்பாடு என்று சொல்வார்கள். அது மாதிரி இங்கே ஒரு அஞ்சாறு வகை கறிகளோடு சாப்பாடு வைத்திருந்தார்கள். மிகவும் அருமையான சாப்பாடு, எல்லோரும் விருப்பமாக சாப்பிட்டார்கள்.
இதுதான் அந்த சாப்பாடு ஒழுங்கு பண்ணி வச்சிருந்த இடம். பருப்பு கறி, கத்தரிக்காய் கறி, கிழங்கு கறி, மரவள்ளி கிழங்கு கத் எல்லாம் அப்படியே சுட சுட போட்டு சாப்பிடும் பொழுது மிக அருமையான ஒரு சாப்பாடாக இருந்தது எங்களுக்கு. அப்பளம், வாழைக்காய் பொரியல், வாழை இலை போல இப்பொழுது அந்த தட்டுகள் செய்திருக்கிறார்கள். அதில் தான் பரிமாறினார்கள். சோறு அருமையாக இருந்தது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவது மிகவும் குறைவாக இருக்கின்றது. நிறைய பேர் பார்க்கின்றீர்கள், பார்த்தாலும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஆட்கள் வந்து மிக குறைவு. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். Ammaplantsandcooking உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. எங்கள் காணொளிகளை எப்பொழுதும் நீங்கள் இறுதி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மற மறக்காதீர்கள். தொடர்ந்து எங்கள் காணொளிகள் இனி வரும். தயவுசெய்து பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.